ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து ஒடியல் மா புட்டு. இதை வந்து நான் சர்க்கரை சேர்த்து செய்ய போகிறேன். இப்போ வந்து இந்த ஒடியல் மா புட்டுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் ஒடியல் மா எடுத்துக்கிறேன், அதாவது வந்து பச்சை ஒடியல் மா, அதே மாதிரி தேங்காய் பூ, சர்க்கரை, உப்பு. இப்போ வந்து இந்த ஒடியல் மா புட்டுக்கு தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். ஒடியல் புட்டுக்கு வந்து மாவை குழச்சி எடுத்துக்கொள்வோம். அதுக்கு வந்து நாங்கள் தேவையான உப்பு சேர்த்துக்கொள்வோம். முதல்ல உப்பு சேர்த்து வந்து உப்பை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க மாவோட. இப்போ வந்து இந்த ஒடியல் மா புட்டை குழைக்க வந்து நாங்கள் பச்சை தண்ணியில் நாங்கள் ஒடியல் மா புட்டை குழைக்கணும். சுடு தண்ணியில் குழைச்சிங்கன்னு சொன்னால் மா அவிஞ்சிடும். இந்த புட்டு அவிக்கக்குள்ளே வந்து புட்டு வந்து கொஞ்சம் ரஃப்பாக வர பார்க்கும். ஒடியல் புட்டு குழைக்கக்குள்ளே வந்து நாங்கள் தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட்டு குழைக்கணும். கூட தண்ணி போச்சுன்னு சொன்னால் மா வந்து களியாயிடும். மா வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர்ற மாதிரி குழைச்சிட்டு தேங்காய் பூவை சேர்த்து குழைச்சி கொள்ளுங்க. தேங்காய் பூவில் இருக்கிற ஈரத்தன்மையில் வந்து சரியான பதத்துக்கு வந்து இந்த புட்டு மாவு வந்துடும். தேங்காய் பூவை போட்டு குழைச்சி நீங்கள் எடுத்து வச்ச சர்க்கரையில் வந்து கொஞ்சத்தை போட்டு குழைச்சி கொள்ளுங்க. பாதி சர்க்கரையை வேறையாக வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் தேங்காய் பூவோட மிக்ஸ் பண்ணி புட்டுக்குள்ளே போட்டுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க வந்து ஒடியல் புட்டுக்கு வந்து நாங்கள் புட்டு மாவை குழைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இதை குழலில் போட்டு தான் வச்சு எடுக்க போகிறோம். குழல் புட்டா. இப்போ வந்து நாங்கள் குழலுக்குள்ளே போட்டு எடுத்துக்கொள்வோம். நாங்கள் வந்து குழலுக்குள்ளே போடுறதுக்கு முதல் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தேங்காய் போட்டு வந்து இந்த சர்க்கரையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். என்ன சொன்னால் நாங்கள் சர்க்கரை போட்டு தான் இன்றைக்கு இந்த ஒடியல் மாவு புட்டு அவிக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா தூள் தூளாக சர்க்கரையை நசிச்சு விடுங்க கையால். நசித்து இந்த மாதிரி தேங்காய் பூ ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து குழல் புட்டுல கொஞ்சமாக இந்த மாதிரி தேங்காய் பூ போட்டு நாங்கள் ரெடி பண்ணி வச்ச புட்டு மாவை போட்டுக்கொள்வோம். மறுபடியும் நாங்கள் வந்து ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பூ போட்டு புட்டு மாவு போட்டுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் போட்டு எடுத்துட்டோம். புட்டு அவிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ புட்டு அவிஞ்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க நாங்கள் தயாரித்த ஒடியல் மா புட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கும் இந்த ஒடியல் மா புட்டு ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.